விசுவாச வருஷத்திய வருஷ பல பிறப்பலன் அப்படிங்கிறத லக்ன ரீதியாக தமிழ்நாட்டிற்கும் ராசிப்படி பொதுவாக உலகம் முழுவதற்கும் பலன் எடுத்துக்கொள்ள வேண்டும். வருஷ ஆரம்ப லக்னம் சிம்மம், வருஷ ஆரம்ப ராசி துலாம், வருஷ ஆரம்ப நவாம்ச லக்னம் மகரம், நட்சத்திரம் விசாகம். லக்ன ரீதியாக லக்னாதிபதி ரெண்டில் குரு, வீடு சுபிட்சம். அந்நிய நாடு செல்ல மக்கள் ஆதிக்கம். ரெண்டு பதினொன்னில் அதிபதி நாலில் மாணவர்களுக்கு படிப்பில் கவனம் தேவை. அதுக்கப்புறம் மூணு பத்து அதிபதி ஆறில் நீச்சம், விளையாட்டுகளில் கவனம் தேவை. நாலு ஒன்பது அதிபதி ரெண்டில் உச்சம், பண சேர்க்கை, விவசாயம் மந்தம். அஞ்சு எட்டு அதிபதி புதன் நீச்சம், குரு கடாட்சம் உண்டு, மத் மத்தியம் மத்தியமம். ஆறாம் அதிபதி ஒன்பதில் சுகம். சரிங்களா? இதுதான் இந்த அமைப்பு. அப்போது இங்கே லக்னம் வந்து இங்கே போட்டிருக்காங்க இல்லையா, அந்த லக்னம் வந்து பார்த்திங்கன்னா அந்த உதயமாகும் போது லக்னம் வந்து சிம்மமாக இருந்திருக்குது. அப்போ லக்னாதிபதிங்கிறது சிம்மம். இது இதுலேருந்து லக்னாதிபதிங்கும் போது அங்கே பக்கத்தில் ரெண்டாம் இடத்துல குரு இருக்கார். அதைத்தான் அப்படி சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று பன்னிரெண்டாம் அதிபதி ரெண்டில் சத்ரு உண்டு, கருப்பு நிற வஸ்துக்கள் அதிகம் விளையும். ஏழாம் அதிபதி உச்சம், உஷ்ணம் அதிகம். ராசிப்படி ஏழு எட்டு அதிபதி ஒன்று எட்டு அதிபதி உச்சம், குரு கடாட்சம். ரெண்டு ஏழு அதிபதி நீச்சம், பெண்கள் ஆதிக்கம் அதிகம். மூணு நாலாம் அதிபதி சத்ரு, நாலு ஐந்தாம் அதிபதி லக்னாதிபதி சேர்க்கை, இசையில் ஆர்வம். ஒன்பது பன்னிரெண்டாம் அதிபதி நீச்சம், பாக்கியம் குறைவு, செலவு அதிகம். பத்தாம் அதிபதி ஒன்னில் செவ்வாய் பார்வை, மறைமுக துன்பம். பதினொன்றாம் அதிபதி உச்சம், பாதகம், உஷ்ணம் அதிகம். இதுதான் வந்து விஸ்வகர்மா சித்திய வருஷ பிறப்பு பலன் பொதுவாக. ஸோ ராசியை வச்சு என்ன பண்ணிக்கணும், மொத்த உலகத்துக்குமே லக்னத்தை வச்சு தமிழ்நாட்டுக்கும் வந்து எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. சரிங்களா? அப்படி வரும்போது லக்னம் ராசி ரெண்டுக்குமே என்ன பண்ணிக்கணும், பார்த்து நம்ம இந்த பொதுவான பலனத்தை வச்சுக்கிட்டு இதற்கு மேற்கொண்டு நம்மளுடைய இறைவன் வழிபாடு செய்து நல்பலன்களை போய்க்கணும். சரி, நம்ம அடுத்ததில் பார்ப்போம். ம்.